தாமிரபரணி ஆற்றுல வெள்ளப்பெருக்கு, ரெண்டு கரையும் தொட்டுக்கிட்டு தாமிரபரணி கரை புரண்டு ஓடுது அப்படின்னு சொல்லுதாங்க. எல்லாம் உண்மைதான். இது எப்பவும் வரக்கூடிய வெள்ளப்பெருக்கு தான் தாமிரபரணி ஆற்றுல இப்பவும் வந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றா தொண்ணூற்றி ரெண்டா எங்கள் ஐயா சொன்னார, ஆ தொண்ணூற்றி ரெண்டில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு. மக்கள்லாம் அப்போ தாமிரபரணி ஆற்றுல வெள்ளம் வந்தது அப்படின்னு பயப்பட்டாங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். அதுக்கு அப்புறம் நிறைய வாட்டி தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு வந்திருக்கு, ரெண்டு கரையும் தொட்டுக்கிட்டு கரை புரண்டு ஓடி இருக்கு. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தாமிரபரணியில் இது வரைக்கும் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு வந்ததே கிடையாதான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு. ஆமாம், இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கானுங்க நிறைய பேர், தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு மக்கள் அப்படி எல்லாம் பொய் சொல்லுதானுங்க. இவங்களுக்கு வந்து தாமிரபரணியை பற்றி ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தெரியாமல் சும்மா சொல்லிட்டு ஆயுதானுங்க, மக்களை பயமுறுத்திட்டு ஆயுதானுங்க. மக்கள்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தாமிரபரணி தாய் எப்பவும் வரக்கூடிய அந்த வெள்ளப்பெருக்கத்தான் ரெண்டு கரையும் தொட்டுக்கிட்டு கரை புரண்டு ஓடுதான். இருந்தாலும் மக்கள் தான் உயிரை தான் தான் பாதுகாக்கிற மாதிரி அந்த தாமிரபரணி ஆற்று கரையோரம் இருக்கவிய மேலான பக்கத்தில் போய் இருங்க, தப்பு இல்லை. ஆனால் இவனுக்கு வீடியோ போடுறது இருக்க வீடியோ பொய் எல்லாம். குறுக்குத்துறை முருகர் கோயில் வந்து தாமிரபரணி ஆறு சூழ்ந்துட்டு வெள்ளத்தால் முங்கிட்டு. குறுக்குத்துறை முருகர் கோயில் எப்பவும் நான் தாமிரபரணியோட ஆற்றுல நடு ஆற்றுல இருக்கு. அதுக்கு முன்னதான் தாமிரபரணி ஆறு ஓடுது. அப்புறம் ஆற்றுக்குள்ள இருக்கும்போது கோயில தாமிரபரணி ஆறு சித்தாதோ எப்பா இவனுக்கு உடுத பில்டப்பு எல்லாம் பொய். பக்கெல்லாம் பயப்படாதீங்க, இருங்க. உங்க உயிரை நீங்க தான் பாதுகாக்கணும், பாதுகாத்துக்கிடுங்க.